எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹிருத்திக் விஜயராஜா. நான் கடந்த 2 வருடங்களை 11th அப்புறம் 12th வந்து ஸ்ரீ சைத்தன்யா கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக படித்தேன். நான் நீட் யூஜி 2025 அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதில் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து 63வது இடத்தையும் தமிழ்நாட்டில் வந்து நாலாவது இடத்தையும் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து நான் கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸுக்கு தான் thanks சொல்லி ஆகணும். என்னோட டீச்சர்ஸ் அப்புறம் ஸ்ரீ சைத்தன்யா மேனேஜ்மெண்ட்டுக்காக. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து அவங்க எனக்கு கொடுத்த அந்த மோட்டிவேஷன், அவங்க எனக்கு கொடுத்த அந்த சப்போர்ட், அந்த டெஸ்ட் சீரீஸ், அந்த மெட்டீரியல், அதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்னோட டீச்சர்ஸுக்கு தான் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். அவங்க இல்லாமல் நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன். அவ்வளோதான்.
பொதுவாக நீட் எக்ஸாம்
என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன பார்த்துருக்கேன்னா வந்து நீங்கள் எவ்வளோ அதிகமாக டெஸ்ட் எழுதுறீங்களோ, எவ்வளோ அதிகமாக நீட் மாதிரியே நீங்கள் பேப்பர்ஸ் அட்டன் பண்ணுறீங்களோ, அப்போது போக போக உங்களுக்கு வந்து பயம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான், நீங்கள் எவ்வளோ அதிகமாக பேப்பர் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோ பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதான் நான் சொல்லுவேன்.
வணக்கம். I am Naveen Jayavel. நான் நீட் யூஜி 2025 தேர்வில் ஆல் இண்டியா ரேங்க் 601-உம் கேட்டகரி ரேங்க் ஆஃப் ஓபிசி என்சிஎல்ல 160 வாங்கியிருக்கேன். என்னோட சக்ஸஸ், என்னோட அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையுமே I would like to dedicate to my parents, my family and Sri Chaitanya. Their test series, their weekly tests, their support, their academic rigorness, all of it helped me achieve a lot of great achievements. And moreover, நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் யூஜி 2025-ஓட எக்ஸாமுங்கிறத ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி, அதை வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியிற மாதிரி ஒரு டெஸ்ட் சீரீஸை டெவலப் பண்ணி, அந்த வழியிலலாம் ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்கும், என்னோட பிரின்ஸிபலுக்கும், என்னோட ஏஜிஎம் சாருக்கும், அப்பர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you so much.
என் பேர் லாவண்யா. நான் ஸ்ரீ சைத்தன்யா இன்ஸ்டியூட்டில் ரிப்பீட்டர் கோர்ஸ் ஜாயின் பண்ணி 558 ஸ்கோர் பண்ணியிருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் என்னால் கிராக் பண்ண முடியலனாலும், என்னோட கான்ஃபிடென்ஸ் ப்ளஸ் டீச்சர்ஸோட சப்போர்ட்னால நான் இங்கே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி இப்போ ஒரு நல்ல காலேஜ் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். ப்ளஸ் இனிமேல் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகாமல் படித்தோன்னா, ஈவன் தோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண முடியலனாலும், இந்த மாதிரி நல்ல இன்ஸ்டியூட்டில் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணி பண்ணாலும் உங்களால் கிராக் பண்ண முடியும்னு நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன். ப்ளஸ் இந்த வருஷம் அன்எக்ஸ்பெக்டடாக நீட் டஃப்பாக இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் இயர் போக போக எல்லா இன்ஸ்டியூட்லேயும் வந்து இந்த மாதிரி டஃப்னஸ்ஸோட கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் நிறையா சால்வ் பண்ணி, சைத்தன்யா இன்ஸ்டியூட்டில் வர பேப்பர்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணாவே போதும், நம்மளால ஈஸியாக வந்து நீட் கிராக் பண்ணிடலாம். Thank you.
So என் பேர் கோபாலகிருஷ்ணா. I am working as a principal of Sri Chaitanya Techno School, Saravanampatti and Coimbatore.
So this year we have seen the results of NTA declared on 14th of June 2025, in which our student Mr. Hrithik Vijayaraja secured 63 rank, All India 63 rank, and he is the topper in Coimbatore zone. In addition to that, he has secured the fourth rank in statewide. In Tamil Nadu state, his rank was fourth. We feel very proud that நாங்கள் ரொம்ப ப்ரௌட் ஃபீல் பண்ணுறோம். இன்னைக்கு ரித்திக் விஜயராஜாவோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், மற்ற பசங்களோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதுக்கு ரிசல்ட் வந்துருச்சாங்கிறது தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஜோனில் 476 ஸ்டூடெண்ட்ஸு நாங்கள் ட்ரைன் பண்ணியிருக்கோம். அதில் 109 students are very close, very close to getting government medical seats in government medical colleges and as well as private college government medical seats. So இந்த அச்சீவ்மெண்ட் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற ஏஜிஎம் சாராக இருக்கட்டும், டிஜிஎம் சார் ஹரிபாபு சாராக இருக்கட்டும், அதே மாதிரி எங்கள் டைரக்டர் சுஷ்மா மேம் గారు, அதே மாதிரி director Nagendra గారు and local management, RI sir, everybody supported continuously. So with their support only, we, our students, able to achieve this great success. This is the ever success, and we are going to repeat the same kind of success with our strategies and a standard protocol curriculum. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதை விட சரியான, இதை விட பெட்டரான ரிசல்ட் நாங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இதில் நாங்கள் எந்த விதமான ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது இல்லை. நாங்கள் படிக்கிறதுக்கு வழி காட்டுவோம், எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுப்போம். புக்ஸ் நான் சரியான புக்ஸை ரெடி பண்ணி, சரியான கொஷின் பேப்பர்ஸ் ரெடி பண்ணி மட்டும் கொடுப்போம். பசங்களோட இன்ட்ரெஸ்டால மட்டும்தான் இந்த ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.